ஈ படத்துல இருந்து நிறைய படங்கள் வந்து ஒரு தீபாவளிக்கு வந்து 6 படம் ரிலீஸ் ஆச்சு. வரலாறு, வல்லவன், இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் நடந்தது. அப்போ 40 பிரிண்ட் தான் போட்டிருந்தோம் ஈக்கு. ஸோ இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்கள் அப்பா நடு ரோட்டில் என்னை வந்து கட்டி பிடிச்சி டேய் ஜெயிச்சிட்டடா அப்படின்னு சொன்னால் அடுத்த ஷோவே அது அப்படியே வந்து ஒரு 200 230 ஸ்க்ரீன் மாறிச்சு அது. ஸோ அது அந்த மாதிரி தான் என்றைக்குமே அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரேஸில் ஓடுற ஒரு டார்க் ஹார்ஸ் தான். எப்போ வந்து டக்குன்னு வந்து ஜாக்பாட் அடிக்கணும்னு தெரியாது. அதான் ஜாக்பாட், அதான் மக்களை வந்து டேர்ன் பண்ணி விடும். அதாவது அந்த பெட்டு கட்டுறவங்களோட இதை வந்து டேர்ன் பண்ணி விடும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தருணத்தில் நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த ப்ரொமோஷனுங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து 5 கோடி ரூபாய்க்கு எடுத்தோம்னா 5 கோடி ரூபாய்க்கு நம்ம ப்ரொமோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதில் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் கொஞ்சம் பயந்துடுறாங்க. ஸோ இருக்கிற ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு. ஸோ இதில் இருக்கிற இன்ஸ்டாகிராமு, அது நம்மளோட ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அவங்களோட சப்போர்ட்டில் தான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ மார்க்கெட்டிங்கிறது வந்து கோடியில் போக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நூதக பிரச்சாரம் பண்ணுறாங்க, விதவிதமான பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது எங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் ஒரு போட்டியில் இருக்கும்போது ஒரு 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 கலை வந்து நம்ம கற்றுக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டிங் கலை இன்னும் நாங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கற்றுக்கணும். அண்ட் பட் ஒரு விஷயம் எனக்கு என்றைக்குமே சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் எங்கள் அப்பா என்றைக்குமே சொல்லியிருக்காரு, படம் நல்லா இருந்தால் எப்பயுமே நல்லபடியாக ஓடும்டா, அது வந்து மார்க்கெட்டில் கூவி கூவி கத்தணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு நல்ல முயற்சி ஒன்று எடுத்துருக்குறோம். அந்த முயற்சி வந்து நல்லபடியாக மக்களுக்கு போய் சேரும்போது நல்லா இருக்கும்.
Thank you so much எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. நாளைக்கு தான் படம் ரிலீஸு. எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்க நம்ம படத்தை. Thank you.
அவர் தான் படத்தோட இயக்குனர், இவர் படத்தோட தயாரிப்பாளர் தீபக் ரவி, இவர் படத்தோட வசனகர்த்தா, இவர் படத்தோட அசோசியேட் டைரக்டர், அவர் படத்தோட ஹீரோ.
அண்ணா வாங்கண்ணா, அப்படியே வாங்கண்ணா, வாங்கண்ணா, உள்ள இங்கே வந்து அப்படியே இங்கே வந்து பேசுங்க.
நான் அதுல ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். படம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எங்க இவர் தயாரிப்பு நிர்வாக தயாரிப்பாளர் எங்க அவரு சார்? வாங்க.
ஸ்ரீநாத்
சரி, ஓகே, எல்லாத்தையும் அழிச்சிருங்க. ஸ்ரீநாத், இதுதான் இந்த டீம். அப்புறம் எங்க எடிட்டர்லாங்க, எடிட்டர் மியூசிக். சரி, ஓகே.
ஐயா பேசுங்க, ஆரம்பிங்க.
பொதுவாக வந்து ப்ரெஸ் மீட் வந்து நீங்கள் வரிசையாக படம் பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிடும், நல்லா தெராஸ் பிடிச்ச மாதிரி ஆடா போங்கடா டே அப்படின்ட்டு போயிருவீங்க. பட் ரியாக்ஷன் வந்து ரொம்ப சின்சியராக எல்லாரும் கூப்பிட்டு சொன்னது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஏன்னா இந்த திரைக்கதை வந்து கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அந்த ரெகுலர் ஃபார்மேட்டில் இல்லாமல், அல்லது கேரக்டர் ஆர்டிஸ்ட் நானு தம்பி ராமையா நடிச்சிருக்கிற எல்லாருமே வந்து ரெகுலராக இல்லாமல் ஒரு ஸ்க்ரீன் பிளே ஆர்டர் வந்து ரொம்ப வந்து சுவாரஸ்யமான ஒரு திரைக்கதை அமைப்பு இருக்குன்றது நீங்கள் படம் பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. அதனால அந்த தைரியத்தில் நாங்கள் பேசுகிறோம். என்ன இப்போ ஒரு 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 படத்துக்கு தேட்டர் கிடைச்சி அந்த தேட்டருக்கு வந்து ஜனங்க உள்ள வர்றதுன்றது மிகப்பெரிய ஒரு சிக்கலான காலத்தில் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய உயிரூட்டம் என்பதை நீங்கள் வந்து பத்திரிகை ஊடகவியலாளர்களாக நல்லா புரிஞ்சிருப்பீங்க. ஸோ எங்களோட உழைப்பும் முயற்சியும் இந்த படமும் திருப்தியாக உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக மக்களை உள்ள வர வைக்கிறதுக்கான உதவியை உங்கள்ட்ட வந்து சக உழைப்பாளிகள் என்ற முறையில் உங்கள்ட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன். வேற ஒன்றும் எனக்கு சொல்றது இல்லை.
சார்.
முத்து, நீங்க பேசுங்க.
இந்த தருணத்துல இந்த பொங்கல் ட்ரிபிள் டி பொங்கல் அமையும்னு ஆசைப்படுறோம். எல்லாரும் பொங்கலை சந்தோஷமா கொண்டாடுங்க. Happy Pongal, triple T Pongal.
தம்பி தீபக், தீபக், பேசுங்க, பேசுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்பா சார்பாகவும், அப்பா கண்ணன் ரவி அவர் சார்பாகவும், என் சார்பாகவும் ரொம்ப நன்றி படம் பார்க்க வந்ததுக்கு. And happy Pongal to everyone. Thank you, thank you so much.
பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ட்ரிபிள் டி வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து எல்லாரும் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாரோட ரியாக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு பொங்கலுக்கான ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நிச்சயமாக ஃபேமிலியோட எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தில் இந்த தருணத்தில் கண்ணன் ரவி சார் அவர்களுக்கும் மற்றபடி தீபக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் எங்களோட டீம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நானும் முத்து ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தோட ஒரு என்னோட நண்பர், அதுக்கப்புறம் தான் இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் எல்லாமே. ஸோ இவரும் நானும் சேர்ந்து தான் இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு எப்படி டிசைன் பண்ணலாம், எப்படி எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசணும். அதுக்கு விடிவி அவர்களுக்கு நன்றி. நீ விடிவிக்கு ரொம்ப நன்றி தட் நிதேஷை வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு. ஸோ நிதேஷ் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணி இந்த கதையை கேட்டதே கொடைக்கானலில் தான். கேட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக அங்கே இருந்து ஒரு ஒன் வீக் இந்த படத்தை அங்கேயே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணோம். அங்கேருந்து இன்னொரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸில் வந்து கம்பத்தில் எடுத்து அங்கே இருக்கிற கம்ப மக்கள் அவங்க எல்லாரும் நாங்கள் சூப்பராக ஒத்துழைச்சு இந்நேரம் எல்லாரும் நம்ம எங்களுக்காக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க தட் இந்த படம் ரொம்ப நல்லா வரணும்னு. ஸோ இந்த படத்தில் நிறைய கதாபாத்திரம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி படம். எல்லாருமே நல்லா உண்மையாக உழைச்சிருக்கிறாங்க. ஸோ விஷ்ணு விஜய்லேருந்து ஆர்ட் டைரக்டர்லேருந்து
சுனில்குமார்.
ஆர்ட் டைரக்டர் சுனில் குமார் எல்லாரும் அந்த டேங்க் செட்டு போட்டது, அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இந்த ஆர்ட் டைரக்டர் பற்றி நான் சொல்கிறேன்னு. ஸோ எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீடியா நண்பர்களுக்கு எனக்கு வந்து ஒரு வேண்டுகோள், இந்த படத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரீச் பண்ணுங்கள். இங்கே எல்லாருமே new set of people. So எல்லாம் புது யங்ஸ்டர்ஸ் that சினிமாவில் வந்து பெருசாக வந்து அவங்க சாதிக்கணும்னு. ஸோ அவங்களோட சேர்ந்து நானும் இந்த ஜேர்னியை நான் தொடங்குறேன். ஸோ மேலும் இன்னும் நிதேஷோட இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். ஸோ அவரோட படைப்புகள் இன்னும் நிறைய வெளியே வரணும். ஸோ அதுக்கு என்னோட நிதேஷ்க்கு எனக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சும்மா ஃபன் சார், எல்லாருமே ஒன்றா ஒரு ரூம்ல போட்டாலே கிரியேட்டிவான ஒரு ஐடியா தான் சார். ஸோ என்னோட கிரியேட்டிவான ஒரே ஒரு ப்ராசஸ் என்னன்னா, எல்லாம் கிரியேட்டிவ் பீப்புளை ஒன்றா வர வச்சேன். ஸோ நான் ஃபேலமி படம் பார்த்துருந்தேன் ஏற்கனவே. ஸோ நான் ரொம்ப குறிப்பாக இருந்தேன் தட் எந்த டெக்னீஷியன்ஸும் மாறக்கூடாது. ஸோ இந்த ஒர்க் பண்ணுற எல்லா அந்த ஃபேலமியில் எந்த டீம் இருந்தாங்களோ எல்லாருமே இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபர்லேருந்து இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் பப்ளு ரொம்ப ப்ளசண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஹோல் டீம், விஜய், விஷ்ணு விஜய், அப்புறம் நம்ம நிதேஷ், எல்லாருமே இங்கே வந்து எனக்கு நான் ஃபேலமி படத்தை எனக்கு ரீமேக் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அவர் சொன்னார் இன்னொரு ஐடியா ஒன்று இருக்குது, அந்த ஐடியா கேளுங்க, இதுதான் என்னோட மொதல் படமாக நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் எடுத்தால் ரொம்ப நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ ஐடியா கேட்டவுடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே ஒரு இன்ஸ்டிங்க்ல ஆரம்பித்தோம். ஏப்ரல் ஆரம்பித்தோம், ஒரு மேல ஷூட்டிங் போயிட்டோம். ஆகஸ்ட் போல் ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கான லைக் வேலைகள்லாம் போய் இந்த மார்க்கெட்டிங் ஒர்க்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக பொங்கல் அன்னைக்கு வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் எல்லாருமே டீமாக என்ன டிசைட் பண்ணோம்னா, ஒரு பொங்கல் அன்னைக்கு ஒரு செலிப்ரேஷன் ஃபிலிமாக இருக்கும் இது. மக்கள் வந்து எல்லாம் அதாவது ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் வந்து பார்த்து ரொம்ப ஹாப்பியாக காமெடியாக சிரிப்பாங்க அப்படின்னு. ஸோ எப்படி பிரியதர்ஷன் சாரோட பாணியில், எப்படி ஃபாசில் சார் பாணியில், நித்தேஷும் அந்த பாணியில் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு.
Jiiva சார், அந்த ஃபீல் தான் எல்லாமே வருது. பாசிட்டிவ் சார் அந்த ஃபீல் தான் வருது. ஆனா நீங்களும் நடிக்கிறீங்க, நல்ல படம் நடிக்கிறீங்க, ஆனா ப்ரொமோட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
சார் எவ்வளோ ரொம்ப நேரம் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுறோம் சார். எங்களை விட பயங்கரமான மார்க்கெட்டிங் டீம்லாம் பயங்கரமாக இருக்குது.
இல்ல, அதுதான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு சீனியர் ப்ரொடியூசர் தான் பண்றீங்க, நீங்க சீனியர் அது இருந்தா நல்ல படமா நடிக்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணிக்க மாட்டீங்க ஏன்?
கொஞ்சம் செலவு பண்ணி நிறைய நல்லா ப்ரொமோட் பண்ணுறோம் சார். சரி சார், நல்லா ப்ரொமோட், நல்ல விஷயம் எப்பயுமே வெளியே தெரிஞ்சிடும் சார் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அது எக்ஸ்ட்ரா போட்டு ப்ரொமோட்
நீங்க இருக்கீங்களா தம்பி?
ஒரு நல்ல படத்துல
பண்ணுவாங்க. ஆமாம், நீங்கள் இருக்கீங்களே ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அந்த வேலை உங்களோட வேலை, எங்களுக்கு நல்ல.
நீங்க இருக்கீங்க, பாத்துக்கங்க.
ஒரு நல்ல படத்துக்கு எதிராக சில கமாண்டுகள்லாம், ஆப்போசிட்டான கமாண்டுகள்லாம் வருது. அந்த கமாண்ட் மூலியமா படத்தோட வசூலா இருக்கட்டும், விமர்சனமா இருக்கு மாறும்னு நினைக்கிறீங்களா? இப்ப சமீபத்துல நடந்துட்டு இருக்கு.
சமீபத்தில் நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. நீங்கள் என்கிட்ட திரும்ப பிராண்ட் அம்பாசிடர் ஆகணுமா சொல்லுங்க. ஸோ என்னோட நிறைய படங்கள் ராம்லேருந்து, கற்றது தமிழ்லேருந்து, ஈலேருந்து, சிவமனு சக்தியிலேருந்து எல்லாமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் அப்படிலாம் வரும். அது சிங்கின் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நிறைய படங்கள் வந்து டிவி சேட்டலைட்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் ரியலைஸே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் என்னோடதே இருக்குது. ஸோ அது நான் ரொம்ப யூஸ் டு it அதுக்கு.
விமர்சனங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா?
சரிங்க
விமர்சனங்கள் அந்த போக்கே மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நல்ல கதையை.
சார், இது ரொம்ப நாளாக நாங்களாம் கேட்டுட்டு இருக்கிறோம் சார். ஏன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வராங்க இப்போ சமீப இல்லை இப்போ இனிஷியலாக இந்த இப்போ நிறைய பேர் இந்த ரேடியோ ஜாக்கீஸ் இருப்பாங்க, இது இருப்பாங்க, அந்த படத்தோட அப்படியே அவங்களோட வியூவை சொல்லிடுவாங்க. அவங்களோட வியூவை சொல்லும்போது என்ன ஆகுது, நிறைய பேர் அதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதுக்கப்புறம் டிவியில் பார்த்ததுக்கப்புறம் டேய் இந்த படம் நல்லா தான்டா இருந்தது, ஏன்டா நான் போய் தேட்டரில் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எனக்கே நிறைய என்னோட படங்களுக்கே வந்திருக்கு. பட் அதுதான் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறதுங்கிறது வந்து இப்போ இந்த இன்டர்நெட் அதெல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் இதுதான். ஒரு நல்ல படம், அதாவது கை பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு, ஒரு நல்ல படத்துக்கு வந்து பெரிய ஒரு மார்க்கெட்டிங்கோ பெரிய ஒரு இது தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வரும். இப்போ சமீபத்தில் சிறைங்கிற ஒரு படம் கூட லைக் மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஒரு நல்ல படத்துக்கு என்றைக்குமே ஒரு ஒரு வரவேற்பு இருக்கு.
வருஷம் வருஷம் பொங்கலுக்கு கிண்டி ரேஸ் கோர்ஸ்ல
டர்பி நடக்கும், 1 கோடி ரூபா பிரைஸ். ஒரு குதிரை வரும் வருமாங்க, அடுத்த ரெண்டு குதிரை சொல்லுவாங்க. ஆனா ஒரு குதிரை எதிர்பாராம வந்து பிரைஸ் அடிச்சிடணும். பல வருஷம் பாத்துருக்கேன். அந்த மாதிரி இந்த வருஷம் பொங்கலுக்கு பாங்க, ரேஸ் கோர்ஸ் ரேஸ் நடக்குது, ரேஸ் கோர்ஸ் க்ளோஸ் பண்ணாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு உங்க குதிரை நம்பர் 1 குதிரையா வந்திருக்கு.
நன்றி ஐயா. அதுதான் ஜாக் பாட்டுன்னு சொல்றது.
வாழ்த்துக்கள். அது மாதிரி ப்ரொமோஷன் அவர் சொன்ன மாதிரி அது கொஞ்சம் கவனம்.
Thank you ஐயா, thank you ஐயா. வேலை பண்ணுவேன். கண்ணன் ரவி சார் நல்லா ப்ரமோட் பண்றாரு.
ஏன்னா உங்க படங்களுக்கு அது இல்லை, எல்லா படங்களுக்கும் இருக்கு.
ஆமாய்யா, பண்ணுவேன் இந்த
தண்ணி தொட்டி அரசியல் சூப்பரா இருக்கு.
சார். நீங்க தான் சார், உங்களை தான் சார்.
இல்ல,
Water tank politics.
நாளைக்கு ரிலீஸ்ல வந்து.
சார் படம் ஃபுல்லா நைட் எஃபெக்ட். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நைட் ஷூட்னால படம் நடிகர்கள் வருதுல்லன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க நைட் ஃபுல்லா அந்த படம் ஃபுல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க.
இந்த டைரக்டர் வந்து நல்லா நைட்ல பாத்துக்கிட்டாரு சார். பாட்டெல்லாம் போட்டுட்டு 90s பாட்டு 80s பாட்டுலாம் சூப்பரா போட்டு விட்டுருவாரு. தூக்கம்லாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த மாதிரி பாட்டு ஒன்று போட்டு என்டர்டெயின் பண்ணிடுவாரு. நம்ம கோ ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணுவாரு, இல்லை இந்த பைனாப்பிள் டீ ஒன்று கொடுத்துருவாரு. சாதாரண டீலாம் கொடுத்தா லைட்டா அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பட் பைனாப்பிள் டீ கொடுப்பாரு, நல்லா நீ தூங்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மற்றபடி எல்லாமே யூத் யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லா யூடியூப் மக்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ ராஜேஷ், சசி இவங்க எல்லாருமே வந்து எங்களை நல்லா என்டர்டெயின் பண்ணாங்க. ஒரு யங் டீமு. ஸோ நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சூப்பரா ஹாப்பியா நடிச்சாங்க எல்லாரும்.
அப்ப எந்த டைரக்டர் நடிகர்கள் பாத்துக்கலன்னு சொல்றீங்களா சார்?
என்ன சார்?
எந்த டைரக்டர் நடிகர்கள் சரியா பாத்துக்கல?
சம்டைம்ஸ் பாத்துக்கிறது இல்லை சார், சம்டைம்ஸ் பாத்துக்கிறது இல்லை.
சார், வெள்ளையும் சொல்லையுமா வந்தீங்க, ஹீரோயினோட நீங்க கட்டி போடுவீங்கன்னு பார்த்தா
சும்மா.
ஹீரோயின் இல்லாம
அவர்
சேரும் சகதியுமா உங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போய் கழுவுறதுக்கு ஆனா பிரமாதமா பண்ணிருக்கீங்க.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
எக்ஸ்ட்ராடினரி.
அதான்
சஸ்பென்ஸ் உடைக்கல சொல்றோம். நீங்க நிறைய படத்துக்கு கெஸ்ட் ரோலா பண்ணீங்க. இந்த படத்தை ஒரு கெஸ்ட் ரோல் நல்லா பிரசண்டா நல்லா இருக்கும். ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்த மாதிரி உங்களுக்கு கெஸ்ட் ரோல் கிளைமேக்ஸ் ஒன்று வராங்க ஒரு ஆளு.
ஆமா ஆமா, அந்த கெஸ்ட் ரோல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. நீங்க அடிக்கடி குக் வித் கோமாளி பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு,
ஸோ அதனாலதான் நாங்களும் அதே உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நாங்களும் வந்து அந்த மாதிரி கெஸ்ட் வரலாம் பண்ணோம்.
நல்லா இருக்கு.
கெஸ்ட் ஒரு மேற்படி நல்லவே.
என்னங்க ஐயா? பூர்ணி கேரக்டரோட
உங்களை விட ஜாயின் பண்ணுவாங்கன்னு
அவங்க தான் ஏதோ இதுல இருக்கிறாங்க.
அதுதான்.
அப்படிதான், அதுதான் டைரக்டர், அதுதான் நம்ம டைரக்டரோட ட்விஸ்ட். அது ரெகுலரா ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
சார், பொங்கல் வந்து இந்த பொங்கல்ல மிக முக்கியமான பொங்கலா திரையுலகத்துக்கு இருக்கு. ஏன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும்.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க? இதே மாதிரி பொங்கல் அமைஞ்சா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஏதாவது நீங்க கூட சொல்லலாம்.
அதாவது நல்ல படம் அப்படின்னு எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்கா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்ப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்தாங்கன்னா இந்த பொங்கல் வந்து இது கரெக்டான பொங்கல் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எடுப்பாங்க. அஸ் அன் ஆக்டர் எனக்கு ரொம்ப ஆசை, ஒரு 4 நாள் ஹாலிடேல ஒரு படம் பண்ணணும்னா நிறைய ரிஸ்க் எடுத்து நானே நிறைய படங்கள் பண்ணலாம். கொஞ்சம் எங்களுக்கு கரெக்டான தேட்டர் டேட்ஸ் எல்லாம் சரியா வராததுனால என்ன பண்ணிடுறோம், சேஃபான ஒரு த்ரில்லர் படமோ இந்த மாதிரி ஒரு படமோ ஒரு பட்ஜெட்ல படம் எடுத்துட்டு ஒருவேளை நமக்கு வந்து கலெக்ஷன் வராமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சேஃப் பெட்லேயே விளையாடிட்டு இருந்திருக்கோம். ஸ்பெஷலி நான் ரொம்ப சேஃப் பெட்டா கொஞ்சம் பட்ஜெட்லேயே படம் எடுத்துட்டு இருப்போம். பட் இந்த மாதிரி பொங்கலுக்கு எங்களுக்கு டேட் வருது, தீபாவளிக்கு டேட் வருது, ஆயுத பூஜைக்கு இந்த மாதிரி ஒரு டேட் வருது, ஒரு 4 நாள் இந்த மாதிரி ஹாலிடேஸ் இந்த மாதிரி வருது, ஒரு நல்ல டேரக்டரோட காம்பினேஷன் வருதுன்னா நிச்சயமா எங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து சரி, கண்ணன் ரவி சார் மாதிரி ப்ரொடக்ஷன்ல இருந்து சரி, தைரியமா நாங்க வந்து தேட்டரை டேட் அனௌன்ஸ் பண்ணியே நல்லா செலவு பண்ணி படத்தை பண்ணுவோம். அதே மாதிரி மக்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு படமா பண்ணணும். ஸோ சாதாரணமா மலையாளத்துல எல்லாம் இப்போ கிறிஸ்மஸ் நோக்கி ஒரு படம் வருதுன்னா அந்த கிறிஸ்மஸ் நோக்கி ஒரு கதையை எழுதுவாங்க. ஒரு ஓணம் வந்துச்சுன்னா அந்த ஓணம் நோக்கி அந்த மாதிரி அந்த ஓணத்துல வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல அந்த மாதிரி ஒரு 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 சம்பவம் நடந்தது, ஒரு பிரச்சனை நடந்தது, ஒரு நல்ல நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லி தான் அந்த மையம் கொண்டு அந்த கதையை அப்படி எழுதுவாங்க. பட் இப்போ டேட் எப்போ என்னன்னு தெரியறது இல்லை, கியூல நிக்க வேண்டியதா இருக்குது. ஸோ நிறைய படங்கள் வருது. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு மார்க்கெட்டிங்கு பெருசா செலவு பண்றாங்க. ஒரு மார்க்கெட்டிங்கு பெருசா செலவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி நீங்க உங்களோட படத்துங்களாம் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்க சொல்ல, நல்லா ப்ரொமோட் பண்ணா 100% நல்ல டேட்ஸும் கிடைக்கும், நல்ல தேட்டர் நல்ல லிஸ்ட்டு கிடைக்கும் எங்களுக்கு. பட் அந்த ப்ரொமோஷனுங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து 5 கோடி ரூபாய்க்கு எடுத்தோம்னா 5 கோடி ரூபாய்க்கு நம்ம ப்ரொமோட் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஸோ அதுல வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் கொஞ்சம் பயந்துடுறாங்க. ஸோ இருக்கிற ப்ராஃபிட் எடுத்துட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு. ஸோ இதுல இருக்கிற இன்ஸ்டாகிராமு, அது நம்மளோட ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அவங்களோட சப்போர்ட்ல தான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ மார்க்கெட்டிங்கிறது வந்து கோழியில போக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நூதக பிரச்சாரம் பண்றாங்க, விதவிதமான பிரச்சாரம்லாம் பண்றாங்க. ஸோ அது எங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் ஒரு போட்டியில இருக்கும்போது ஒரு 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 கலை வந்து நம்ம கத்துக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டிங் கலை இன்னும் நாங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கத்துக்கணும். அண்ட் பட் ஒரு விஷயம் எனக்கு என்றைக்குமே சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்ல எங்கள் அப்பா என்றைக்குமே சொல்லியிருக்காரு, படம் நல்லா இருந்தால் எப்பயுமே நல்லபடியாக ஓடும்டா, அது வந்து மார்க்கெட்ல கூவி கூவி கத்தணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு நல்ல முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம். அந்த முயற்சி வந்து நல்லபடியாக மக்களுக்கு போய் சேரும்போது நல்லா இருக்கும்.
படத்தோட டைட்டில் மட்டும் தான் அரசியல், ஆனா படத்தோட ஃபுல் அரசியல் கிடையாது. கடைசி ஒரே டைலாக் மட்டும் தான் அரசியல். நீ என்ன பண்ணா திருந்த மாட்டீங்க. யார் சொல்றீங்க? தமிழ்நாட்டு மக்களையா?
இல்லையா, பேசிக்கா மக்களை சொல்றேன்.
சார், படம் 300 தியேட்டர் அப்படின்னாங்க. நல்ல ரிசப்ஷன் நல்லா இருக்கு, இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு
நீங்க உங்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அது அப்படியே 600 தேட்டரா மாறும்னு நினைக்கிறேன். Because அந்த ஃபர்ஸ்ட் ஷோல மாறுறதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ நிச்சயமா உங்களோட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இங்க தெரியுது. ஸோ அது பார்க்கும்போதே நிச்சயமா எல்லா படமும் அப்படிதான் சார் நடந்திருக்கு. என்னோட ஈ படத்துல இருந்து நிறைய படங்கள் வந்து ஒரு தீபாவளிக்கு வந்து 6 படம் ரிலீஸ் ஆச்சு. வரலாறு, வல்லவன், இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் நடந்தது. அப்போ 40 பிரிண்ட் தான் போட்டிருந்தோம் ஈக்கு. ஸோ இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அப்பா நடு ரோட்ல என்னை வந்து கட்டி பிடிச்சி டேய் ஜெயிச்சிட்டடா அப்படின்னு சொன்னா அடுத்த ஷோவே அது அப்படியே வந்து ஒரு ஒரு 200 230 ஸ்க்ரீன் மாறிச்சு அது. ஸோ அது அந்த மாதிரி தான் என்றைக்குமே அந்த நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரேஸ்ல ஓடுற ஒரு டார்க் ஹார்ஸ் தான். எப்போ வந்து டக்குன்னு வந்து ஜாக்பாட் அடிக்கணும்னு தெரியாது. அதான் ஜாக்பாட், அதான் மக்களை வந்து டேர்ன் பண்ணி விடும். அதாவது அந்த பெட்டு கட்டுறவங்களோட இதை வந்து டேர்ன் பண்ணி விடும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தருணத்துல நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த பொங்கல் தீபா பொங்கல் அவ்வளவுதானே?
ஐயா,
இளவரசர், இளவரசர்,
இந்த பொங்கல் வந்து நித்தேஷ் பொங்கல், கண்ணன் ரவி சார் பொங்கல். அத நாமளும் நம்ம ஒரு சின்ன டீ தான்.
இளவரசர், இளவரசர், ஆடியோ லான்ச் அன்னைக்கு
நிச்சயமாய்யா, நிச்சயமாய்யா, அது வருத்தத்தையும் கொஞ்சம் காட்டியிருப்பேன் அதுல.
இளவரசர் வாங்க.
வாங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஆடியோ லான்ச் தம்பிராமையா வந்தாரு, நீங்க வரல. இங்க நீங்க வந்துருக்கீங்க, தம்பிராமையா வரல.
இல்ல அது இதுக்கெல்லாம் ஒரு இப்படி திட்டமிட்டு கேள்வி. நான் நாகர்கோவில ஷூட்டிங்ல இருந்தே வர முடியல.
வரலையா ஐயா?
இன்னைக்கு அவருக்கு படப்பிடிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
அவர் ஆக்சுவலி இன்னொரு ஷோல இருக்காரு.
படத்துல கட்டி பிடிச்ச அப்புறம் இங்க கட்டி பிடிச்சி விடுவாங்களோன்னு யோசிச்சோம்.
இல்ல இல்ல, நாங்க ரெண்டு பேரும் இப்ப கட்டி பிடிச்சி நடிச்சு இல்ல, இப்ப திருப்பி அடுத்த படம் நாங்க ரெண்டு பேரும் அடுத்த பிரஸ் மீட்ல ரெண்டு பேரும் ஒன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து டூயட்லாம் பாடுறோம்.
அதுக்காக
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ராஜா.
ஒரே பொண்ணை லவ் பண்றாங்க ரெண்டு பேரும்.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே இரண்டு வாலிபர்களா நடிக்கிறாங்க.
Jiiva பிரதர், படத்தை அரசியல்ல ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருக்கீங்க.
சொல்லுங்க brother.
நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது திட்டம் ஏதாவது?
அப்படிலாம் இல்லைங்க. நம்ம படம் பார்த்துட்டு நடிக்கிறது தான் வேறுங்க. ஓட்டு போடுற வேலை மட்டும்தாங்க எங்களுக்கு. Thank you ஐயா, thank you, நன்றி ஐயா, நன்றி ஐயா, thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி.
இந்த மாதிரி
படம் பிடிச்சிருந்தால் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு வலு சேர்க்கும். அதை மாத்திரம் அந்த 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 நேர்மையோட எங்க படம் இருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நிதிஷ் Director பேசுறாரு.
Thank you so much. நான் வந்து ஒரு மலையாளி டைரக்டர். இது வந்து என்னோட டெபியூட் மூவி. இங்கே என்னோட மட்டும் இல்லை, என்னோட ஃபுல் டீமோட, டிஓபியா இருந்தாலும் மியூசிக் டைரக்டரா இருந்தாலும் நிறைய ஆர்டிஸ்டோட டெபியூட் மூவி. நாளைக்கு பாருங்க. படத்தை பார்த்துட்டு நல்லா இருந்தா எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு பொங்கல் ரிலீஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம். எனக்கு அங்க ஓணம் ரிலீஸே கிடைக்காது. இங்க வந்து ஒரு Pongal release it's a big thing. So thank you, thank you so much.